ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இன்றைக்கு அதாவது ஆகஸ்ட் 3 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18ஆம் பெருக்கு விழா. ஆடி 18ஆம் பெருக்கு விழாவை நன்முறையில் கொண்டாடுகிற அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். காவிரி அம்மன் புது புனல் தாங்கி பொங்கி பெருகி இரு கரைகளும் நிரம்பி வழிய கரை புரண்டோடுகிற கரைப்பகுதிகளிலெல்லாம் இன்றைக்கு ஆடி 18ஆம் பெருக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காவிரி கரைகளில் மட்டும் இல்லாமல் எல்லா நீர்நிலைகளிலும், அதாவது வைகை மாதிரியான வேறு ஆறு பாய்ந்தோடுகிற கரைப்பகுதிகளிலும் கூட இந்த ஆடி 18ஆம் பெருக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விவசாயிகளுக்கு நீர் ஆதாரம் தானே ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நீர் வரத்து அதிகமாகிற நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் காவிரி அம்மன் புராணத்தை பற்றி ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். இந்த புராணத்தை கேட்டாலே காவிரி அம்மனுடைய அனுகிரகம் கிடைச்சி நமக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறையும் அப்படிங்கிறது ஐதீகம். காவிரி அம்மன் அவதாரம் செய்த கதை இரண்டு விதமாக வழங்கப்படுகிறது. முதல் விதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, சுர்வதமன் அப்படிங்கிற அசுரன் சிவபெருமானை வேண்டிய வரங்கள் பல பெற்று அதன் மூலமாக எல்லாரையுமே மிக கொடுமைக்கு உள்ளாக்கி கொண்டிருந்தான். அதில் தேவர்களும் தப்பவில்லை. அந்த சமயத்தில் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இந்திரனும் வருணனும் மட்டும் அவன்கிட்டேருந்து தப்பி ஓடி ஒழிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அசுரன் எப்படியோ வருண பகவானை சிறைப்பிடிச்சிக்கிட்டான். இந்திரனை எப்படியாவது சிறைப்பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி வருண பகவானை தென்பகுதியில் ஒரு சொட்டு தண்ணி கூட பாரதத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் பாரதத்தினுடைய தென்பகுதி முழுவதும் வறண்டு பாலைவனமாக ஆகிய போது அதுலேருந்து எப்படியாவது மக்களை மீட்கணும்னு நினச்ச அகஸ்திய மகர்ஷி என்ன பண்ணுறாருனாக்கா, சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். சிவபெருமான் தன்னுடைய சடாமுடி இருந்த கங்கையினுடைய ஒரு பகுதியை எடுத்து அகஸ்தியருடைய கமண்டலத்தில் கொடுத்தார். அந்த கமண்டலத்தில் இருக்கிற கங்கை நீரை எடுத்துக்கொண்டு அவர் குடகுமலை பகுதியில் வரும்போது ஒரு நாள் அது அவருடைய அனுஷ்டானங்கள் செய்யக்கூடிய ஒரு நேரமானதுனால கமண்டலத்தை தலையில் வச்சுட்டு அவர் அனுஷ்டானங்களை பண்ண போகும்போது விநாயகர் காக ரூபமாக அந்த கமண்டலத்தை தட்டி விட்டுடுறாரு. அந்த கமண்டலத்திலேருந்து வெளிப்பட்ட நீர் பெரிய ஆறாக மாறி பாய்ந்தோட துவங்குகிறது. காகம் தட்டி விட்டதுனால அந்த நதி உருவானதுனால அந்த நதிக்கு பேர் காகவிரி அப்படின்னு ஆகி அதுக்கப்புறம் அது காவிரி ஆறாக மாறிச்சு அப்படிங்கிறது ஒரு புராண கதை. இப்பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இன்னொரு புராண கதையும் சொல்கிறாங்க. அதாவது கவேரன் அப்படிங்கிற ஒரு ராஜா ஜனக மகாராஜா மாதிரி ஒரு பெரிய விவேகி, அதாவது ராஜரிஷி அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உத்தமரான அந்த மகாராஜா தன்னுடைய ஜென்மா வந்து சார்த்தகமாகணும், தனக்கு பிறப்பற்ற நிலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்தார். அப்படி தவம் இருக்கும் பொழுது பிரம்மதேவர் அவர் முன் தோன்றி என்னுடைய மகளான, அதாவது அவருடைய மானச புத்திரியான விஷ்ணுமாயா அப்படிங்கிறவளே அவருக்கு மகளாக பிறப்பாள் அப்படின்னும், அவளுக்கு லோபமுத்ரா, லோபமுத்ரா அப்படின்னாக்கா எல்லா உயிரினங்களுடைய அழகை கவர்பவள் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு பெயரிட்டு வளர்க்கணும் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்தார். அதே சமயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, அகத்திய முனிவர் வந்து தன்னுடைய பித்திருக்கடனை, முன்னோர்களுக்கு ஏற்பட்ட கடனை வந்து தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செய்து கொள்ள தீர்மானித்து எல்லா உயிரினுடைய அழகையும் சேர்த்து ஒரு கருவை உருவாக்கினார், பெண் கருவை. அதை வளர்க்கிறது யார் அப்படின்னு சொல்லி அவர் யோசித்த போது தான் இந்த கவேரன் மகரிஷினுடைய, அவரை வந்து ராஜரிஷினால் கூட அவரை மகரிஷின்னு சொல்கிறாங்க, அவருடைய ஞாபகம் வந்து தன்னுடைய கையில் இருந்த கருவை அவருடைய கையில் கொடுத்து, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பெண் ரூபமாக எனக்கு வந்து வளர்த்து தரணும்னு கேட்க, அவர் தன்னுடைய மனைவியினுடைய கர்ப்பத்தில் அந்த கருவை வச்சு வளர்த்து பிறகு லோபமுத்திரை அவதாரமாகி லோபமுத்திரையை வந்து அகஸ்திய மகர்ஷிக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அந்த லோபமுத்ரா தேவியினுடைய ஒரு பகுதி தான் வந்து காவிரி ஆறாக உருமாறி நம்மளையெல்லாம் வளப்படுத்தி வாழ வைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து இரண்டாவது புராணம். லோபமுத்ரா தேவி ஒரு சாதாரண மானிட பெண்மணியே மாதிரி நம்ம நினைக்கக்கூடாதோ, தெய்வாம்சம் பொருந்தின பெண்மணி. ஸ்ரீவித்யா உபாசனையை மிகப்பெரிய அளவில் பரப்பி எல்லாருக்குமே வந்து வாழ்வளித்தது வந்து லோபமுத்ரா தேவியும் அகத்தியரும் தான். லோபமுத்திரையிடமிருந்து தான் அகத்தியர் ஸ்ரீவித்யா உபாசனையை தெரிந்து கொண்டார் அப்படின்னு கூட புராணங்கள் சொல்கிறது. அவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்திதியில் இருக்கக்கூடிய தேவி வந்து லோபமுத்ரா தேவி.
லோபமுத்ராச்சிதாலில கிருப்த பிரம்மாண்ட மண்டலா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு வரி வருது. லோபமுத்திரையால் அர்ச்சிக்கப்படுபவள் அம்பாள் அப்படிங்கிற அந்த பொருளுடைய அந்த வரியிலேருந்தே நம்ம லோபமுத்ரா தேவியினுடைய பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து காவிரி அம்மன் வந்து தோன்றிய புராணம். இதை இன்றைக்கி கேட்டோம்னாக்கா நமக்கு எல்லா நலங்களும் வளங்களும் காவிரி அம்மனுடைய அருளால் பல்கி பெருகி 18ஆம் பெருக்கன்னைக்கு எப்படி காவிரி பெருகி ஓடுகிறதோ அதுபோல் நம்முடைய வாழ்வில் வளங்கள் பெருகி ஓடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வீடியோவை கேட்ட எல்லாருக்குமே எல்லா நலங்களும் வளங்களும் காவிரி அம்மனுடைய அருளால் கிடைக்கணும்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை விரைவில் இன்னொரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.